ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தேனி பெட்டிக்கு சுகர் ஃபீடிங் வைக்கிறதுக்காக இந்த சர்க்கரையை எடுத்துருக்குறோம். கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது. அந்த மாதிரி டைம்லலாம் அதுக்கு இரை வந்து வெளியில் போய் பூக்களை வந்து தேடி போக முடியாது. அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் அந்த சுகர் ஃபீடிங் வைக்கணும். அதுக்காக நம்ம சுகர் எடுத்துருக்குறோம். எந்த அளவுக்கு சுகர் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் தண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஒரு டம்ளர் எடுக்கிறோம்னா ஒரு டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணோம்னா அந்த சர்க்கரை தண்ணியோட கண்டிஷன் கரெக்டாக இருக்கும். வாங்க இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போய் தேனி பெட்டிக்கு வைக்கலாம். இந்த சர்க்கரையை வந்து நல்லா கரையிற அளவுக்கு கரைச்சிக்கணும். அப்போ தான் தேனீக்கு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம சர்க்கரை சர்க்கரையாக இருக்கிற மாதிரி வைக்கக்கூடாது, நல்லா கரைச்சிடணும். நல்லா கரைச்சிட்ட பின்ன நம்மக்கிட்ட இந்த மாதிரி பிளாஸ்டிக் கப்பு தான் இருக்குது. இந்த கப்பில் வந்து நம்ம ரெண்டு கப்லேயும் ஊற்றிக்கலாம். ஏன்னா ரெண்டு பெட்டிக்கு வைக்க போகிறோம். அதனால் இதில் வந்து எப்பயுமே இந்த மாதிரி ஏதாவது சருகு போட்டுடணும். ஏன்னா பூச்சி உள்ளே தண்ணியில் விழுந்துருச்சுன்னா கூட அதை பிடிச்சிட்டு ஏறி மேலே வந்து பறந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வைக்கிறது. அதனால் இந்த மாதிரி சருகு போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ இதில் சர்க்கரை தண்ணியை நம்ம ஊற்றிடுவோம். இந்த மாதிரி ரெண்டு கப்லேயும் நம்ம ஊற்றிட்டோம். பாருங்கள், இந்த சருகு இருந்துச்சுன்னா நம்ம இந்த தண்ணியில் பூச்சி விழுந்துட்டா கூட மேலே ஏறி வர்றதுக்காக தான் இந்த சருகு போடுறது. இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளோட ரெண்டு பாக்ஸும், இந்த பாக்ஸ் ஒன்று, இது ஒன்று நம்ம வேப்ப மரத்து நிழலில் வச்சுருக்குறோம், மேல் மாடியில் வச்சுருக்குறோம். இப்போ வந்து பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஃபீடிங் வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சூப்பர் சேம்பரில் இருக்கிற ரெண்டு சட்டத்தை எடுத்துகிட்டு தான் நம்ம அந்த ஃபீடிங் பாக்ஸை வைக்கணும். பாருங்கள், உள்ளே பூச்சி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் வைக்கிறதுக்காக மேலே வந்து மட்டமான பிளேட்டாக இருந்துச்சுன்னா நம்ம மேலே வச்சுக்கலாம், தட்டையாக இருக்கிறது. ஆனால் நம்மக்கிட்ட ஹைட் பாக்ஸாக இருக்கிறதுனால இதுலேருந்து இப்போ வந்து நம்ம தேன் உற்பத்தி கொஞ்சம் கம்மி, அதனால் நம்ம சூப்பர் சேம்பரில் இருக்க ரெண்டு சட்டத்தை எடுத்துகிட்டு ஃப்ரேமை நம்ம இப்போ ஃபீடிங் வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம கிராஸ் பண்ணி வைக்கும்போது தண்ணி மேலே ஊற்றிரும், அதனால் எறும்புகள் வந்துடும். அதனால் இந்த மாதிரி வைக்கணும். நம்ம இந்த இடத்துல இந்த மாதிரி ஃப்ரேம் வைக்க முடியாது. இதை வந்து எக்ஸஸாக எடுத்து வெளியில் வச்சிடணும். இப்போ வந்து நம்ம மேல் மூடியை வச்சுட்டு நம்ம கட்டிடணும். மெதுவாக தான் வைக்கணும். பாருங்கள், மேல் மூடி இந்த மாதிரி எப்படி இருக்கோ அதே மாதிரி திரும்பவும் கட்டிடணும். எந்த விதமான சந்துகள் விடாமல் கரெக்டாக கட்டி வச்சிடணும். ஏன்னா சந்து விட்டோம்னா இந்த தேனியை சாப்பிட்றதுக்காக வேறு பூச்சிகள் எல்லாம் உள்ளே போயிடும். அதனால் நம்ம தேனி பத்திரமா இருக்கணும் அப்படின்னா நம்ம இதை டைட்டாக நல்லா கட்டிடணும்.
ஒரு வழியாக நம்மளோட தேனீக்களுக்கு வந்து நம்ம சுகர் ஃபீடிங் வச்சிட்டோம். நம்மகிட்ட ஸ்மோக்கர் இன்னும் வாங்கலை, அதனால தான் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு வச்சுருக்குறோம். ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம். இல்லைன்னா வேறு ஒருத்தர் தான் வைப்பாங்க. நம்ம தம்பி ஒருத்தர் வச்சு தரேன்னு சொன்னார், அவர் வர முடியல, அதனால் நானே வச்சுட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல, அமைதியாக தான் இருக்கிறாங்க, ஒன்றும் தொந்தரவு பண்ணாமல் இருந்துச்சு. நான் வச்சுட்டேன் ஓப்பன் பண்ணி. தேன் எடுத்த உடனே வந்து நம்ம எப்பயுமே சுகர் ஃபீடிங் வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மழை சீசனில் அதனால் வெளியில் வந்து தேன் தேடி போக முடியாது, அதுக்கு உணவு கிடைக்காதுங்கிறதுனாலையும் பூச்சி வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணி பாக்ஸ் பிரிக்கிற டைமில் மட்டும்தான் சுகர் ஃபீடிங் வைக்கிறதுக்கு கரெக்டான டைம். நம்ம வந்து பாக்ஸ் பிரிக்க போகிறோம், அதனால தான் நம்ம சுகர் ஃபீடிங் வச்சுருக்குறோம்.